ஸுஹைல் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்று ஹுதைபியா உடன்படிக்கை அந்த நிகழ்வில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவினுள் நுழைந்து உம்ரா செய்வதற்காக வந்த அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சஹாபாக்களுடன் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். அவ்வாறு நிறுத்தப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நீண்ட நிகழ்வு சம்பவம் உங்களுக்கும் தெரிந்திருக்கும். அதன் பொழுது எதிரி தரப்பிலிருந்து ஒரு உடன்படிக்கை செய்வதற்காக வேண்டி எதிரி படையினரால் அனுப்பி வைக்கப்பட்டவரே ஸுஹைல் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் மக்காவில் சிறப்பு வாய்ந்த ஒருவராக ஆரம்ப காலத்தில் திகழ்ந்தவர். எந்த அளவுக்கு இவர் இஸ்லாத்தை ஏற்பதில் பிற்படுத்தினார்கள் என்றால், ஃபத்ஹ் மக்கா நிகழ்வு வரையில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்காமல் பிற்படுத்தினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்தின் பின்னால் ஷாம் பகுதியை வெற்றி கொள்வதற்காக வேண்டி புறப்பட்டு சென்ற படையில் இவர்கள் இருந்தார்கள். அதே நேரத்தில் இவர்கள் அம்வாஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வாந்தி பேதி நோயில் சிக்காகி அதற்கு ஆளாகி பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள் வஃபாத்தாகினார்கள். அந்த வஃபாத்தானவர்களில் இவர்களும் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்வும் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மக்காவை நோக்கி படையெடுத்து புறப்பட்டு வந்த அந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய மகன் அப்துல்லா இவரை விட இஸ்லாத்தால் முந்தியவராக காணப்படுகிறார்.
படை பட்டாளத்தோடு மக்காவை நோக்கி வருகின்ற இறை தூதரிடத்தில் தனக்கு பாதுகாப்பை பெற்றுத்தரும்படி மகனை கொண்டு அடைக்கலம் தேடுகிறார்கள். அவர்கள் அவ்வாறு அடைக்கலம் வழங்கப்படுகிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதன் பின்னால் ஹுனைன் யுத்தத்தில் கலந்து கொள்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 100 ஒட்டகங்களும் மேலும் கனிமத் பொருட்களையும் அவர்களுக்கு வழங்குகிறார்கள். இஸ்லாத்தை சமீபத்தில் ஏற்றுக்கொண்டவர்களின் அடிப்படையில். மேலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னால் அவர்கள் அதிகமாக தொழக்கூடிய, நோன்பு பிடிக்கக்கூடிய, தான தர்மங்களில் ஈடுபடக்கூடிய ஒருவராகவும் அவர்கள் இருக்கிறார்கள். சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகினதன் பின்னால் அதிகமான மக்கள் இஸ்லாத்தில் இருப்பதா அல்லது இஸ்லாத்தை விட்டும் வெளியேறுவதா என்ற ஒரு நிலையிலிருந்து ஆங்காங்கே சர்ச்சைகளை, குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டு இருந்த நேரத்தில் இவர்கள் முன்னே வந்து மிக நேர்த்தியான, அழகான, சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்துகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டதன் பின்னால் ஆற்றிய அந்த சிறப்பு வாய்ந்த உரையை போன்ற ஒரு உரையாக அது அமைந்திருந்தது என்று குறிப்பிடப்படுகிறது. இங்கே அவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள் இஸ்லாத்தில் நிலைத்திருப்பதனுடைய முக்கியத்துவத்தையும், இஸ்லாத்திலிருந்து வெளியேறிவிட்டால் ஏற்பட முடியுமான ஆபத்தான நிலைமைகளையும் பற்றி. இந்த உரையை அவர்கள் நிகழ்த்தியதன் பின்னால் இஸ்லாத்தை விட்டும் புறமுதுகு காட்டி ஓடுவதற்கு, வெளியேறுவதற்கு எத்தனித்திருந்த நிறைய பேர் அவர்கள் இஸ்லாத்தில் தங்களை தக்க வைத்துக் கொண்டார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 18ஆம் வருடம், ஏற்கனவே நாம் சொன்னதை போன்று ஷாம் தேசத்தை வெற்றி கொள்ள புறப்பட்டு சென்ற படையில் அவர்கள் இருந்து அங்கே அம்வாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வாந்தி பேதி நோயினால் பாதிக்கப்பட்டவராக வஃபாத்தாகினார்கள் என்று பதிவு செய்யப்படுகிறது. இன்னொரு சஹாபியினுடைய சிறிய வாழ்க்கை பதிவின் கண்ணோட்டத்தின் ஊடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.